கடாய் பன்னீர் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஹோட்டல் ஸ்டைல் பன்னீர் வந்து நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வீட்டில் எப்படி சூப்பராக செய்கிறோங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கிறோம். அதுக்கு மல்லி, காஞ்ச மிளகா, பட்டை, சின்ன சீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டு வறுக்கணும். அப்படியே கொஞ்சம் குறைஞ்ச தீயிலே போட்டு வறுங்க. நல்லா வறுபட்டதுங்கும்போது நல்லா வாசம் வரும். அதை எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயம், குடமிளகா இதெல்லாம் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கட் பண்ணி நாலாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துடணும் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை அப்படி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை வதக்குறோம். கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வெந்ததுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. கொஞ்சம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிறோம். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் வேக வைப்போம். இப்போ ஒரு கரையில் பன்னீர் வெட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வெட்டணும்லாம் இல்லை, ஒரு நார்மல் சைஸ் வெட்டினாலே போதும். அதையும் அதே எண்ணெயில் போட்டு எதுவுமே உப்பு மிளகாத்தூள் எதுவுமே இதில் சேர்க்காம தான் நம்ம இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்து மட்டும் எடுத்துக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பாருங்க. இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறதெல்லாம் நான்ஸ்டிக்கு. இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக்லேயே செய்யுங்க. இல்லைன்னா இந்த பன்னீர்லாம் போடும்போது கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கும், கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நான் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஒரு கறி இல்லைன்னா அப்படியே கரிஞ்சிரும். இப்போ நல்லா நிறம் மாறிடுச்சு. நாலா பக்கம் நல்லா வெந்தோன்னே அதையும் எடுத்து தனி தட்டில் வச்சுருங்க. அதே எண்ணெயிலே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக வெட்டி வச்சுருங்க. அதை நல்லா வதக்கணும். இது நல்லா பொன்னிறமாக மாறணும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி வெங்காயத்தை ஆக்கிருங்க. நல்லா நிறம் மாறுறது சேஞ்சஸ் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இந்த நேரம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ரொம்ப மஞ்சத்தூள்லாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது, சும்மா ஒரு லைட்டாக. இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் தான், ஏன்னா காரத்துக்கு ஏற்கனவே நம்ம வறுக்கிற மசாலாலே மிளகு இருக்குது, இது காஞ்ச மிளகா இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் போதும். இப்போ ஒரு 3 தக்காளி, சின்னதாக நான் எடுத்திருந்தாலும் 3 எடுத்தேன், பெருசாக இருந்தால் 2 கூட போதும்.
தக்காளியை நல்லா மைய அரைச்சி வச்சு அதை இது கூட போட்டு நல்லா வேக விடணும். நல்லா மேலே எண்ணெய் பிரிந்து வர்ற அளவுக்கு. அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நமக்கு பார்க்கறதுக்கும் ஒரு ஸ்ட்ரெச்சர் சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், சைடில் வேகும்போதெல்லாம் இப்போயே நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தையும் கொடமிளகா பன்னீர்லாம் இது பண்ணி வச்சுருந்தோம்ல, வறுத்து வச்சுருந்தோம், அதை இது கூட போட்டு நல்லா பிரட்டி விட்டுறணும். மசாலா நல்லா எல்லா இதுலேயும் படுற மாதிரி. இப்போ நல்லா மசாலா எல்லா இதுலேயும் பட்டுருச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் அது ஒரு எல்லா இடத்துலையும் மசாலா பட்டு ஒரு கரையில் இதாயிரும். இப்போ நல்லா இதுவும் வெந்து மேலே எண்ணெய் அப்படியே திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட போட்டுருவோம். இந்த கடாய் பன்னீரை பொறுத்த மட்டும் பொறுமையாக தான் செய்யணும். அப்போ தான் நல்ல பக்குவம் மேலே வரும். ஒவ்வொரு ஐட்டம் செய்யும்போதும் நம்ம அந்த செய்கிற அந்த அதில் உள்ள எண்ணெய் மேலே பிரிந்து வர அளவுக்கு செஞ்சால் நல்ல ஸ்மெல்லு, டேஸ்ட்டு எல்லாமே. கடாய் பன்னீர் ஹோட்டலில் வாங்கணுன்னே நினைக்க மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சிடலான்னு செஞ்சுருவீங்க. இப்போ மசாலாவும் எல்லா இடத்துலையும் இது பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்றோம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி கூட இதுக்கு போதும். இது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம். இப்போ பாருங்கள், நல்ல நிறம் எல்லாமே வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக தான் நம்ம உப்பு போடுறோம். ஃபஸ்ட்டில் எதுக்குமே உப்பு சேர்க்காதீங்க, லாஸ்ட்டாக உப்பு போடுங்க. அப்போ தான் இந்த கடாய் இதுக்கெலாம் நல்லா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். கடாய் பன்னீர் இப்போ நல்லா பக்காவாக ரெடி ஆகிட்டுருக்கு. எப்படி கொதிக்குதுங்கிறதுக்கு பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு. இனிமேல் இதோடு முடிச்சு இது பண்ணிக்கலாம். இனிமேல் எடுத்து இதை அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒரு சப்பாத்திக்கோ சாதத்துக்கோ எல்லாத்துக்குமே இது நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பார்த்ததுக்கு நன்றி.